கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பெண்களை மட்டும்தான் மலடி அப்படின்னு சொல்கிறாங்க, பெண்களை மட்டும்தான் விதவை அப்படின்னு சொல்கிறாங்க, ஆண்களை சொல்றது இல்லை. அப்படியா?
அதே மாதிரி எல்லா வித கற்பொழுக்கமும் பொண்ணுக்கு மட்டும்தான்.
எல்லாம் ஒழுக்கமாக பொம்பளைக்கு தான். நல்ல கேள்வி தானே. யாருன்னா ஒரு ஆம்பளை கேட்போம், நீங்க என்ன சொல்லுவீங்க? நீ ஆம்பளை தான், நீயே சொல்லி தொலைடா. ஆம்பளைக்கு ஒரு பேர் இருக்குது, கொட்டன்னுவாங்க. கிராமத்திலலாம் வழக்கு இருக்குது, அவனா கொட்டன்னுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களுக்கு தெரியல போல, அவங்க நகரவாசி ஆயிட்டாங்களோ என்னவோ. பெண்ணுக்கு மலடி, ஆணுக்கு பெண்ணுக்கு விதவை, ஆணுக்கு பாவி. பாவினா மனைவி இல்லாதவன் அர்த்தம். ஆண்மை இல்லாதவனுக்கு பேர் கொட்டை, புள்ள இல்லாதவனுக்கு பேர். ஆண்மை இல்லாதவன் கிடையாது, புள்ள இல்லைன்னா அவரா அவன் கொட்டை பாவன். புரியுதா? முரட்டுத்தனம்னு இருக்கும். இந்த சின்னதிலே பிஞ்சிலே வெம்பி போச்சுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சில பழங்கள் வெம்பி போயிடும். சில ஆண்கள் வெம்பி இருப்பாங்க, சில பெண்கள் வெம்பி இருப்பாங்க. பெண்கள் பெரும்பகுதி வெம்புறதே இல்லை. ஒரு பெண் பூ பெய்யுதுரா மாதவிடாய் வருதுன்னா அவ சரியாகிறா, முடிஞ்சிச்சு அவ கதை. மாதவிடாய் வரல பிரச்சனையாகுதுன்னா பெண் பிரச்சனை தான். அதனால பெண் பிரச்சனையான்னு பிசிக்கலாகவே தெரியும், ஆணுக்கு தெரியாது. ஆணுக்கு தெரியாது. பெண்ணை வெளியே சொல்றது இல்லை, பேசவும் இல்லை. பெண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா கற்பொழுக்கம்லாம் பொம்பளைக்கு அவங்க சொன்ன மாதிரி குழந்தைங்களை அப்படி தான், பெண் குழந்தைங்களை நம்ம அப்படி தான் வளர்க்குறோம், அப்படி தான் வளர்த்தோம், வளர்ப்போம், நல்லது தான் அது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்ணுக்கு வந்து இன்வால்மெண்ட்டே தேவையில்லை உடல் உறவுல. அவளுக்கு ஒன்றும் பெருசாக அதில் ஈடுபாடு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் அவளுக்கு சுதந்திரம் கொடுக்கல. பெண்ணுக்கு ஏன் சுதந்திரம் தரவில்லை? எப்படின்னா போய் ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்கலாம் தானேன்னா, பெண் வந்து உடல் இன்பம் தூக்கிறதுக்கு, காமத்துக்கு, புணரத்துக்கு அவளுக்கு தயாராகணுன்ற அவசியம் இல்லை உடல் ரீதியாக. ஆனால உடல் ரீதியாக தயாராகணும்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், வேஸ்ட்டு தான். கோழி குஞ்சு புறா குஞ்சு அப்படி ஆகிடும். கழுகாயி குத்தாது, கழுகாயி குத்தாது. உயர உயர பார்த்தாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது. அதனால திரி விட்டுக்கிறாங்க, இது ஊர்க்குருவி ஊர்க்குருவி தான், இது பருந்து ஆகாதுன்னு. புரிஞ்சா சரி, புரியலனாலும் தப்பு கிடையாது. அதனால ஏன் ஆணுக்கு பெண்ணுக்குன்னா இதுதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் எந்த ஜாலியாக இருந்துன்னு போறான். ஏன் இப்போ கூட இப்பதான் பேசாதீங்க, அத்தனை ஏன் வெறுப்பா பாக்குறீங்கன்னு சொன்னா ஆண் மேல அவ்வளோ கோபமா உங்களுக்கு?
பாவம் நல்லா இருந்துட்டு போறான், இருந்துன்னு போனோம், என்ன பிரச்சனை? எனக்கு ஒரே வலி, வயிற்று உள்ள புள்ள வச்சுன்னு என்னை சுமக்கவே தெரியல, உள்ள வேணா ஆடுமே, அது மாதிரி ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது. போனது வந்து சாவ வரைக்கும் அப்படி ஒன்னே அனுபவமே இல்லாம சாவ போறேன் நான். என் பிரச்சனை யார்கிட்ட சொல்லி ஆழ? உங்க பிரச்சனையை சொல்றீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? சந்தோஷமா இருங்க. உங்களை யார் வானான்னா பூச்சி வச்சுன்னுக்குறாங்களா என்ன? எத்தனை பேர் டிவி படம் பார்த்து ரசிச்சுன்னு தாங்கிறீங்க. கிருஷ்ண கால வரையத்தெல்லாம் சும்மாவா? கோலம் போகிறதுலாம் என்ன கதை? சும்மானா ஊர்ல எல்லாம் யோகியம் யோகியன்னு சொல்லி சொல்லி நீங்க உங்களை ஏமாத்தின்னு எங்களை வர ஏமாத்திங்கிறீங்க அப்படின்னு தானே? ஐயோ பொம்பளைங்கன்னா அப்படியே கற்பு கரசிங்க அப்படியா கேவலப்பத்திர நினைச்சு போறீங்க. அப்படி கிடையாது. நம்ம சமூகத்துல பெண்களை அழகாக காப்பாற்றி வளர்த்துனுங்கிறாங்க. குழந்தைங்களையும் பெண்களையும் காப்பாற்ற வேண்டியது அவசியம். சர்வைவல் ஃபிட்னஸ்ல ஒரு ஆண் போதும் 100 பேருக்கு புள்ள குத்துருவான். புள்ள பெற்றுக்கணும்னா புள்ள இந்த பூமிக்கு இருக்கணும், மனித இனம் அழியாம இருக்கணும் அப்படின்னா பெண் தான் அவசியமானவர். புரியுதா என்ன சொல்றது? சாவ போற ஆம்பளை கிட்ட இருந்து எதனா எடுத்து வச்சுன்னு கூட என்ன பண்ணிக்கலாம், ஆளாளுக்கு ஒரு ட்ராப் விட்டு ஒரு 100 பேர் கர்ப்பமாக்கி என்ன வைக்கலாம், திரும்ப பிள்ளைங்கள உருவாக்கிக்கலாம். புரிஞ்சுச்சா? இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஒரு ஆம்பளைக்கு. அதனால தான் ஆம்பளைக்கு ஆம்பளை போட்டி போட்டு, ஆனா போட்டி போட மாட்டானுங்க, அவனுக்கு மட்டும்தான். இது ரொம்ப ஈஸியா விட்டுருவான். பொம்பளைங்க தான் போட்டி போடுவாளுங்க. பாத்தீங்கன்னா ஆண் ரொம்ப சாதாரண நிப்பான், மேலே ஏறி நின்னு இன்னொருத்தன் வேலை செய்வான், இன்னொருத்தனை ஈஸியா வாழ வச்சுட்டு போயிடுவான், இன்னொருத்தன் வேலை கொடுத்துட்டு போயிடுவான், இன்னொருத்தனை ஈஸியா ஒத்துப்பான் ஒரு ஆண். பொம்பளை இங்குதுன்னு அங்குதுன்னு ஒத்தி ஒத்தி காயினை வாங்கி இன்னொருத்தன் குத்தி அவளை வச்சுட்டு போட்டோ எடுக்க வச்சுக்கிறாளுங்க. நல்லவளாமா. அப்புறமா அது வர வந்து சொல்லியும் சொல்லிடுறாளுங்க, நான் தான் குத்தேன் காயின்னு. நான் கேட்டேனா நல்லா தான் இருந்துன்னு போட்டோன்னு இருக்கலாம் தானே. அவ்வளோ வெறி பொறாம யாருக்கே? என்ன மாமியார் பிரச்சனைன்னு சொல்ல, மாமனார் பிரச்சனை எங்கன்னா பாத்துக்கிறீங்களா நீங்க? எங்கன்னா வீட்டுல ஒரு மாமனார் இருக்கிறாரு, அவர் ஒரே பிரச்சனை பண்றாரு. இது நான் வந்து பேப்பரோ கெதின்னு இருப்பான். அந்த ஒரு டீயை குடுத்துட்டா போதும் காலையில, இல்லை காப்பி சக்கரை என்ன கூட கேட்பான் நினைக்கிறீங்க. என்னம்மா நீ கொஞ்சம் சக்கரை தூக்கலாயிடுச்சான்னு தான் சொல்லுவாரே தவிர, ஏன் அப்படி போட்டா வேணாம் போ நொக்குன்னு வைப்பாரு. புள்ள வந்தவொடனே டேய் உன் முன்னாடி சக்கரை போட்டு குடுத்துட்டாடா காப்பி, என்ன சுகர் இருக்குது இல்லை என்ன சாவடி பாருடான்னு சொல்லுவார் நினைக்கிற. நேராவே டீல் பண்ணிருவாரு. ஏம்மா நீ சக்கரை போடாது எடுத்துன்னு வந்துட்டு நானே என்ன பண்றேன். மாமியார் என்ன பண்ணுவாங்க, ஒரு சக்கரை கூட போறது வக்கு இல்லையா உனக்கு, சரியா போட்டு தர மாட்டியா? சக்கரை டீ போடும்போது டீ மேல தானே கவனமா இருக்கணும், அப்புறமா என்ன அதை விட என்ன அப்படின்னு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? இப்ப பிரச்சனை யார் யாருக்கே? யாருன்னா என்னதான் சொல்லுவீங்க? மாமியார் பிரச்சனை மாமனார் பிரச்சனை உங்களுக்கு யாருன்னா சொல்லுங்க. என்ன கல்யாணம் ஆன பெண்களை கூப்பிட்டு யார் பிரச்சனைன்னுவாங்க? என் பொண்டாட்டி எங்க அப்பா செம்ம திட்டு திட்டுவார் குடிச்சிட்டு. ஆனா எங்க அப்பா பிரச்சனையே சொல்ல, எங்க அம்மா தான் பிடிக்காது அவளுக்கு. இத்தனைக்கும் அவளுக்கு அத்தை பிரச்சனை எங்க அப்பா. மாமியார் பிரச்சனை தான். ஒவ்வொரு பொம்பளையும் இன்னொரு பொம்பளையும் என்ன பண்ணுங்கிறீங்க, என்ன பண்றீங்க? சுகமாவா பாக்குறீங்க? ஆமா அப்படியே ஆடுது பாரு, கொஞ்சம் தள்ளு. ஆம்பளை அப்படி கிடையாது, அவன் தனியா ஒரு குத்து குத்துவான், தனியா போயிட்டு பிரச்சனையே கிடையாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.